அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட நாலு மாசத்தை கடந்துருச்சு. இன்னைக்கும் போர் முடிந்த பாடு கிடையாது. இந்த போர் ஆரம்ப கட்டத்திலேயே முடிஞ்சிருக்கணும், இல்லை தடுத்திருக்கணும் அப்படின்னா இந்த ஓஐசி என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய Saudi Arabia, United Arab Emirates போன்ற நாடுகள், பொருளாதார வளத்தில் பெரும் பலம் கொண்ட இந்த நாடுகள் எல்லாமே அவருடைய பொருளாதாரத்தை தனது சகோதரனாக இருக்கக்கூடிய பலஸ்தீன் மக்களை பாதுகாக்க செலவு செஞ்சிருக்கணும், உதவி செஞ்சிருக்கணும். அவர்கள் மௌனமாக இருந்த அதன் காரணமாகத்தானே இந்த போர் இன்னைக்கு இந்த அளவு நீண்டு கொண்டு பலஸ்தீன் மக்கள் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் தாண்டி நார்மலைசேஷனை உடைக்கிறோம், நார்மலைசேஷனை வச்சுக்க மாட்டோம், இந்த அல் அக்ஸாவை மையமாக, கிழக்கு அக்ஸாவை மையமாக வச்சு தனி பலஸ்தீனம் அமையும் வரை எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நார்மலைசேஷனை நாங்கள் முறிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா வெளிப்படையாக ஒரு டிக்ளரேஷன் பண்ணிருந்துச்சு. உள்ளளவு நம்மலாம் பாராட்டணும். ஆனால் இன்னைக்கு எகிப்து ஆகட்டும், சவுதி அரேபியா ஆகட்டும், யூஏஇ ஆகட்டும், இது போன்ற நாடுகள் எல்லாமே இன்னைக்கும் மறைமுகமாக இஸ்ரேலோடு தொடர்பில் தான் இருக்குது அப்படிங்கிறதான் சில சில சம்பவங்களை வச்சு நம்மளால் பார்க்க முடியுது. அந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Ashiq Today என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பலஸ்தீன் இஸ்ரேல் போர் இவ்வளோ பெரிய நீண்ட போராக மாறுவதற்கு அடிப்படை காரணமே உலக முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய நாடுகளுடைய தலைவர்கள் எல்லாமே ஒன்று கூடி ஒரு சரியான முடிவை எடுக்காதன் விளைவு தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதில் அடிப்படையாக நாம் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய நாடு என்னன்னா சவுதி அரேபியா, யூஏஇ என்று சொல்லக்கூடிய ஐக்கிய அர அரபு எமீரகம். ஸோ இந்த நாடுகள் தங்களது சுய தேவைக்காக சில விஷயங்களை அவங்க கண்டும் காணாமல் விட்டதன் விளைவு தான் இன்னைக்கு இந்த போர் இவ்வளோ தூரம் வந்திருக்கு. இந்த அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு முன்னாடி சவுதி அரேபியாவுடைய ரியாக்ட், தனது சொந்த மக்கள் சகோதரர்கள் முஸ்லீம்கள் இறக்கக்கூடிய அந்த வேளையில இவருடைய ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னா, அல்லல்லா இப்படி ஆயிருச்சு இப்படிலாம் கிடையாது. உடனடியாக யாராவது இந்த பலஸ்தீனுக்கு ஆதரவாக பேசினா அவன் கைது செய்யப்படணும். இங்க இருக்கக்கூடிய இசை நிகழ்ச்சிகள், கொண்டாட்டங்கள், கோலாகலங்கள் எல்லாமே தடை செய்யப்படாது, நடந்து கொண்டே இருக்கும். பலஸ்தீனுக்கு ஆதரவாக யாராவது ஃபிளாக் தூக்குனானா அவனை வந்து நீ கண்டி. யாராவது அந்த கஃபே என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்கிராப் ஸ்கார்ப் இருக்குல்ல, பலஸ்தீன் ஆதரவு இந்த ஸ்கிராப் ஒரு சால்வை போல ஒரு துணி, அதை யாராவது போட்டானா உடனடியாக அவன் மேல் நடவடிக்கை எடு. எந்த விதத்திலும் பலஸ்தீன் மக்களுக்கு யாரும் இங்கே ஆதரவு தெரிவிக்க கூடாது அப்படிங்கிற அந்த நிலைப்பாடு. குறிப்பாக ஹமாஸ் மீதான வன்மம், ஹமாஸுடைய தலைவர்களை, இது வந்து அதிகாரப்பூர்வமான வந்த ஒரு செய்தி, ஹமாஸுடைய தலைவர் த தலைவர்களை அஜர்பைஜான் அல்லது ஜோர்டான் இன்னும் பல்வேறு நாடுகளை குறிப்பிட்டு இந்த நாடுகளுக்கு நாடு கடத்த வேண்டும் என்று பிரான்ஸோட ஒரு அக்ரிமெண்ட்டே போட்டிருந்துச்சு. இது ஹமாஸுடைய முக்கிய தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் இவர்கள் எல்லாத்தையும் நாடு கடத்த வேண்டும் அப்படிங்கிற அந்த அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி நடந்த சில நார்மலைசேஷனில் இந்த விஷயத்தையும் சவுதி பேசி வச்சிருந்துச்சு. ஸோ இந்த அளவு சவுதி அரேபியா ஒரு உள்ரங்கமாக ஒரு மறை ஒரு திரை மறைவுல இஸ்ரேலோடு பல சதி திட்டங்கள்ல இருந்திருக்கு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் கூடுதலாக சொல்லணும்னா இஸ்ரேலுடைய பல திட்டங்கள், இஸ்ரேல் வந்து ஒரு சில திட்டங்களை கையில் வச்சிருக்கு. ஒரு திட்டம் பேர் பார்த்தீங்கன்னா டயர்னா என்று சொல்லக்கூடிய திட்டம். இது இது வந்து இஸ்ரேலுக்கும் சவுதிக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு திட்டம். இந்த திட்டத்துல என்ன முக்கிய நோக்கம்னு கேட்டீங்கன்னா, சவுதி அரேபியால இருக்கக்கூடிய யூத அடையாளங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த யூத அடையாளங்களை எப்படி இவங்க வரையறுக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. இந்த யூத அடையாளங்களை சவுதி அரேபியா பாதுகாக்க வேண்டும் சொல்லிட்டு இஸ்ரேலுக்குள்ள ஒரு குழுவே போட்டிருந்தாங்க. இல்லை ஒரு ரப்பிகள், சில முக்கியமான தலைவர்கள் கூட இருந்தாங்க. இப்படி பார்க்கக்கூடிய சமயத்துல சவுதி அரேபியா இவங்களுடைய இஸ்ரேலுடைய கட்டளை ஏற்று சவுதி அரேபியா என்ன பண்ணியிருக்குன்னா, இஸ்லாத்துடைய ஆரம்ப காலகட்டங்கள்ல அகல் போர் என்ற ஒரு போர் நடந்துச்சு. இந்த போர்ல பாத்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு எதிராக போராடிய ஒருத்தன் பேர் ஒருத்தர் பேரு ஷாத் பின் அஷ்ரஃப். இவருடைய வீட்டை பாதுகாக்க வேண்டும் என்ற உத்தரவு வந்து இஸ்ரேல் கொடுக்குது. அதை வந்து செய்து அதே மாதிரி மதீனாவில் உள்ள யூத கோட்டைகளை அது சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை வந்து சவுதி அரசு முள்வேலி போட்டு பாதுகாக்கணும்னு சொல்லக்கூடிய உத்தரவையும் இஸ்ரேல் கொடுக்குது. அந்த அடிப்படையில் இது எல்லாமே பாதுகாக்கப்படுது. இதற்கு எதிராக ஒரு விஷயத்தையும் யூத அரசு சொல்லுது, அதை வந்து சவுதி நிறைவேற்றியிருக்கு. அதே சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்த இடங்கள் என்று அறியப்பட்ட அகல் போரில் இருந்த சில மசூதிகளும் சவுதி அரசு இடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தகவல் தான் வெளியாகுது. ஸோ அப்போ இந்த நடவடிக்கையில இஸ்ரேல் என்ன சொல்லுதோ அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு இடத்திற்கு தான் சவுதி இருந்திருக்கு. அதுதான் இவங்களுடைய நார்மலைசேஷன் என்று சொல்லக்கூடிய இயல்பு நிலைக்குள்ள அடங்குது அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. இந்த டயர்னா திட்டம் நான் சொன்ன மாதிரி யூதர்களுடைய நினைவு சின்னங்களை பாதுகாக்கணும். பொதுவாக நீங்க மதீனாவை பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா என்ற பேர் எப்போ வச்சாங்கன்னா, மதீனாவுக்கு விசிட் பண்ண பின்னாடி அந்த நகரை மதீனா என்று பெயர் வைத்தார்கள். ஆனால் மதீனாவுக்கு முன்னாடி எஸ்ரிபு என்ற ஒரு சொல்லாடல் இருந்துச்சு. மக்காவுடைய பழைய பேர் பக்கா, மதீனாவுடைய பழைய பேர் வந்து எஸ்ரிப், எஸ்ரிபு வட்டாரம் என்று சொல்வார்கள். ஸோ இதே எஸ்ரிபு வட்டாரத்துடைய பேர்ல தான் இருக்கணும்னு சொல்லிட்டு சவுதி வலியுறுத்துது. ஸோ அந்த எஸ்ரிபு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய யூத நினைவு சின்னங்கள் என்று அடையாளப்படுத்துகிறார்கள். அதை வந்து சவுதி பாதுகாக்கணும் அப்படிங்கிறது இதோடைய குற்ற காணப்படுது. ஸோ இதற்காக என்ன ஆகுதுன்னா, இந்த டயர்னா திட்டத்திற்கு வந்து ஒரு அசோசியேஷன் ஏற்படுத்தப்பட்டு இதுல வந்து யூத ரப்பி யாக்கோப் என்று சொல்லக்கூடிய நபரும் ஹெர்சாக் என்று சொல்ல நபருடைய தலைமையிலையும் வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த நபர்கள் யாக்கோப், இஸ்ராப் யாருன்னு கேட்டீங்கன்னா இஸ்ரேல் இராணுவத்தின் தன்னால் தன்னார்வலர்கள். அதாவது இன்னைக்கு பலஸ்தீன்ல கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த கொள்ளை கொலைகார கூட்டத்துடைய முக்கிய ஒரு ஆர்டர் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து அவங்களுக்கு உதவிங்கிற பேர்ல பல்வேறு உணவுகளையும் அவங்களுக்கான எல்லா விஷயங்களையும் இனப்படுகொலைக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு இடத்துலையும் தான் இந்த நபர்கள் இருக்கிறாங்க. ஸோ இத்தகைய ஒரு கூட்டத்தை தான் கட்டி அணைச்சு அரவணைச்சு இன்னைக்கு வந்து சவுதி அரேபியா ரன் பண்ணிட்டு இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல தான் அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி இருந்திருக்கிறாங்க. ஆனால் அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் எல்லாமே சரியாயிருச்சா? சவுதி அரசு வந்து இனிமேல் வந்து நாங்கள் இஸ்ரேல் ஏற்றுக்க மாட்டோம், இஸ்ரேல் கூட இருக்கக்கூடிய நார்மலைசேஷன்லாம் ரத்து செய்கிறோம் அப்படின்னு சவுதி சொன்னாலோ, அல்ல எகிப்து வந்து இல்லை இல்லை எங்களுடைய ரஃபா எல்லையில வந்து போர் வீரர்களை போட்டிருக்கிறோம், எந்த சூழலாக இருந்தாலும் நாங்கள் இஸ்ரேலை வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாக்குறுதியை நம்புறதா அப்படிங்கிற பல குழப்பங்கள் நம்ம மத்தியில் இழந்தால் கூட உண்மையாக இதற்கு பின்னாடி ஒரு புவிசார் அரசியல் இருந்து கொண்டு தான் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால இங்கே பார்க்க முடியுது. குறிப்பாக எகிப்துடைய நிலைப்பாடு தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஆபத்து. எகிப்து ஏன் மிகப்பெரிய ஆபத்துன்னு சொல்றேன்னா, எகிப்துடைய கடன் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல அதிகரிச்சிருக்கு. எகிப்துடைய கடன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபது பில்லியன் டாலர் கடன் இன்னைக்கு வச்சிருக்கு. எல்லாமே டாலர்ல வச்சிருக்கு. எல்லாமே குறிப்பாக அமெரிக்காட்ட வாங்கின கடன் தொகைகளாக காணப்படுகிறது. ஸோ ஏதோ ஒரு வகையில அமெரிக்கா சில அழுத்தங்களை கொடுத்து எகிப்துடைய சினாய் தீபகற்ப அந்த குன்றுகள் பகுதிகளில் ரஃபாவுடைய மக்களை எல்லாமே நீங்க எடுத்துடணும்னு சொல்லக்கூடிய ஒரு புஷ் அழுத்தத்தை தொடர்ந்து அக்டோபர் ஏழுக்கு பின்னாடி கொடுத்துட்டே இருக்கு. எகிப்துனால ஒரு சரியான முடிவு எடுக்க முடியல. அப்துல்லா அல் சிசி அவர்கள் இந்த முடிவுல குழம்பிக்கொண்டே இருக்கிறார். என்ன பண்றதுன்னே தெரியல. அதற்கு அது பல்வேறு டிமாண்டுகளை வைக்கிது, அழுத்தத்தை கொடுக்குது. எகிப்துடைய இந்த இக்கட்டான சூழலை பயன்படுத்தி கொள்ள அமெரிக்கா ஒரு டிமாண்ட் வைக்குது. என்ன டிமாண்ட்னா, ஒரு லட்சம் அகதிகளை பலஸ்தீனுடைய காசா காசான்களை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் நூத்தி அறுபது பில்லியன் டாலரை கடனை நாங்கள் ரத்து செய்கின்றோம் என்ற அறிவிப்பை கொடுக்குது. இது ஏன் நம்ம சொல்றோம்னா, எகிப்து இது மாதிரி பல விஷயத்தை செஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஈராக்குக்கு எதிரான ஒரு நடவடிக்கையில இந்த எகிப்து செயல்பட்டனால எகிப்துடைய கடன் அன்னைக்கு தேதியில் இருந்த பல்வேறு கடன்களை வந்து வாஷிங்டன் ரத்து செஞ்சிருக்கு. ஸோ அதே ஒரு எக்ஸாம்பிளை கையில எடுத்துக்கொண்டு எகிப்து இதே போல வேலையை செய்யும் அப்படிங்கிற அடிப்படையில இன்னைக்கு என்ன பண்ணுது, இதே டிமாண்டை வந்து இன்னைக்கு வந்து அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் வச்சுட்டு இருக்குது. ஸோ எகிப்துடைய தலைவர் சிசி ஒரு குழப்பத்துல இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. எகிப்தை பொறுத்த வரைக்கும் சிபிஇ என்று சொல்லக்கூடிய அமெரிக்க புலனாய்வு அமைப்பு ஒரு தகவல் கொடுக்குது. எகிப்துடைய மொத்த கடன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது புள்ளி இரநூத்தி இருபத்தி ஒன்பது டாலர்கள், மில்லியன் டாலர்கள். இதுல கடன் தொகை, அதாவது வட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி முன்னூத்தி பன்னிரெண்டு பில்லியன் வட்டியாக காணப்படுது. வட்டி என்பது ஹராம்னு நம்ம சொல்றோம், ஆனா எகிப்துக்கு அதெல்லாம் இல்லை போல. ஏன்னா சர்வதேச பொருளாதாரத்துல உல உலகத்துடைய பொருளாதார மேம்பாட்டு விஷயங்களை வட்டி வாங்குவது கொடுப்பது என்பது அரபு நாடுகளுக்கு ரொம்ப சாதாரணம் போல. ஸோ ஆறு புள்ளி முன்னூத்தி பன்னிரெண்டு வட்டி இருக்கு. மொத்தமா இருபத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு கடன் இருக்குது. அதாவது மொத்தம் இருபத்தி ஒன்பது புள்ளி இருபது இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மில்லியன் டாலர்ல வட்டி மட்டும் ஆறு புள்ளி முன்னூத்தி பன்னிரெண்டு டாலர், அசல் தொகைன்னு ஒன்றுக்குள்ள இருபத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ஏழு டாலர். இவ்வளவு தொகைகளை வந்து இன்னைக்கு எகிப்து கடனா வச்சிருக்கு. ஸோ இந்த கடனோடு இருக்கிறனால உங்களது கடன்களை எல்லாம் நாங்கள் தள்ளுபடி பண்ணிடுறோம், நீங்க என்ன பண்ணிருங்க, சினாய் குன்று இருக்குல்ல, நீங்க வந்து இந்த இந்த இந்திஃபாத் புரட்சியின் சமயத்துல வந்து பலஸ்தீன மக்கள் உள்ள வந்தாங்க, அப்ப சினாய் குன்று வழியா ஏறினாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நகபா என்று சொல்லக்கூடிய ஒரு நட நடவடிக்கை சமயத்துல பல்வேறு காசான்கி கான்கா காசானியர்கள் பலஸ்தீனியர்கள் எல்லாம் வெளியே வந்தாங்கல்ல, அது போல இன்னைக்கு என்ன பண்ணுங்க, நீங்கள் ஒரு டென்ட் அமையுங்க அல்லது ஏதோ ஒரு விதத்துல ஒரு ஒரு விஷயத்தை ஏற்பாடு செஞ்சு இந்த டிமாண்டே எப்படி நடந்துட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய ரமலான் ஒன்று ரஃபாவில் நுழைவோம் என்று இஸ்ரேல் அறிவிச்சிருக்கு. அது யாரும் மாற்ற முடியாது. ரசா ரஃபாவில் மிகப்பெரிய இன அழிப்பு நடப்பதற்கான எல்லா விஷயங்களையும் நாங்கள் ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்லுது. ஸோ இந்த சூழல்ல தான் எகிப்தை புஷ் பண்ணுது. ரஃபாவில் நுழையக்கூடிய அதே வேளையில ரஃபாவில் ஒரு மூலையில் கொண்டு வந்து நிறுத்திட்டோம். ஏன்னா வடக்குல இருந்து கிழக்கு நோக்கி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து ஒரு மூலையில் கொண்டு வந்து குவிச்சிட்டோம். இப்போ ரஃபாவில் குவிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய இரண்டே தேர்வு என்னன்னா, ஒன்று அந்த ரஃபாவுடைய எல்லையிலிருந்து வெளியேறி எகிப்துக்குள்ளே போகணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ரஃபாவில் மூலையில் அடைஞ்சிருக்கக்கூடியவர்களுக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா மத்திய தரைக்கடல் மெடிடேரியன் சீ இருக்குது, கடலில் விழுந்து இறக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அப்படி இல்லையாட்டி இந்த ரஃபாவுடைய எல்லையில் இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதலில் அவர்கள் அங்கு இனப்படுகொலைக்கு ஆளாகி இறக்கக்கூடிய சூழல் வரும். இந்த இறக்கக்கூடிய சூழல் என்பது இந்த காசான் மக்களுடைய மக்கள் தொகையில கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத மக்களுடைய இன அழிப்புக்கு ஈடான ஒரு செயல். ஸோ இந்த ரஃபா எல்லையில் இன அழிப்பு ஒருவேளை நடந்துச்சுன்னா காசாவில் மிகப்பெரிய ஒரு மக்கள் தொகை இழப்பு என்பது நிகழும். இந்த முப்பதாயிரம் என்று இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தொகை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கூடி போகலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஸோ இந்த இக்கட்டான சூழலில் தான் ரஃபா மக்கள் இருக்கிறாங்க. இந்த சூழலை பயன்படுத்தி தான் அமெரிக்கா இஸ்ராவும் இஸ்ரேலும் எகிப்துக்கு இந்த ப்ரெஷரை போடுறாங்க. உடனடியாக நீ என்னுடைய கடனை தள்ளுபடி, அதாவது கடனை அடைக்கணும், அப்படி இல்லையாட்டி இந்த மக்களை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுவும் அங்கே இருக்கக்கூடிய சினாய் குன்றுகளில் நீ ஒரு டென்ட் அமைத்து அல்லது ஏதோ ஒரு வகையில் நீ எடுத்துக்கணுங்கிற ஒரு ப்ரெஷர் இருக்குது. ஸோ எகிப்து இதற்கு வெளிப்படையாக வந்து அங்கீகரிக்கக்கூடிய சூழலில் கிடையாது. எகிப்து ஏதோ ஒரு வகையில் இந்த கடனை அடைக்கணும்னு பார்க்குது. ஸோ இந்த கடனுக்கு என்ன சொல்றது, மிகப்பெரிய அளவு உதவக்கூடிய ஒரு இடத்துல, இந்த கடனை அடைக்கக்கூடிய இடத்துல பல்வேறு அரபு நாடுகள் இருந்தாலும் இந்த எகிப்தில் இரண்டு நாடுகள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட். ஒன்று சவுதி அரேபியா வந்து பசுமை ஹைட்ரஜனுக்கு நாலு பில்லியன் அமெரிக்கன் டாலர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி யூஏஇ எடுத்தீங்கன்னா, யூஏஇல இருக்கக்கூடிய அபுதாபி எடுத்தீங்கன்னா கனிம வளங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல இருபத்தி ரெண்டு பில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த யூஏஇ இருக்கக்கூடிய இந்த ஐக்கிய அரபு எமிரகம் மற்றும் சவுதி அரேபியா இது போன்ற நாடுகள் ஒரு புஷ் பண்ணுது, நீ என்ன பண்ணு, ஏதோ ஒரு வகையில வந்து இந்த காசான் மக்களை எடுத்துக்கொள், மறைமுகமான ஒரு புஷ் புஷ் வந்து பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய செய்திகளும் வருது. அப்ப இவங்களோட ஒட்டுமொத்த இலக்கு என்னன்னா பொருளாதாரம். ஒருத்தனுக்கு கடன் இருக்கு, அதை அடைப்பதற்கான முயற்சி வந்து வேறு அரபு நாடுகள் முன்னெடுக்குது. அந்த அரபு நாடுகள் அதற்கு பகராக அவர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா இஸ்ரேலோடு இருக்கக்கூடிய இந்த நார்மலைசேஷன்ல கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வெகுமதியை எதிர்பார்க்குறாங்க. ஸோ ஏதோ ஒரு விதத்துல இல்லை ஒட்டுமொத்தமாக சிக்கக்கூடியவர்கள், இந்த புவிசார் அரசியலில் சிக்கக்கூடியவர்கள் பலஸ்தீன மக்களாக இருக்காங்க அப்படிங்கிறதான் வரக்கூடிய செய்தியாக காணப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு புள்ளி விவரத்துல இப்படிப்பட்ட செய்தி வருது. யுஏஇ, பஹ்ரைன், மொரோக்கோ, சூடான் இந்த நாடுகள் எல்லாமே இப்போ வரைக்கும் நார்மலைசேஷன்ல மறைமுகமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அப்ப இஸ்ரேலுடைய திட்டம் திட்டம் என்பது ஒரு சூழ்ச்சிகரமான திட்டமா இருக்கு. இதற்கு மூலக்கர்த்தாவாக மிகப்பெரிய ஒரு குற்றவாளியாக இன்னைக்கு வந்து இந்த அரபு நாடுகள் இருக்கிறாங்க அவர்களுடைய செயல் திட்டத்தை நடத்தக்கூடிய விஷயத்துல அப்படிங்கிற விஷயங்களை தான் இதுல நம்மளால் கூடுதலாக பார்க்க முடியுது. அப்ப எகிப்து மற்றும் இந்த சவுதி அரேபியா இந்த போர்ல நிகழ்த்தக்கூடிய இவர்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் வரக்கூடிய ரஃபாவுடைய நிகழ்வு என்பது இருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. அப்ப ரஃபாவுடைய நிகழ்வுல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக அது ஈரான்னால தான் முடியும். ஈரான் இருந்து இன்னைக்கு ஒரு புள்ளி விவரம் கிடைச்சிருக்கு. என்னன்னா ஈரானுடைய இந்த ஏற்றுமதி மற்றும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட், ஏற்றுமதி இறக்குமதி இந்த வர்த்தகத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா கச்சா எண்ணெய் தான். கச்சா எண்ணெய் வந்து கிட்டத்தட்ட நூற்றம்பதுலேருந்து இரநூத்தி இருபது பில்லியன் அளவுக்கான கச்சா பொருட்களை ஏற்றுமதி செஞ்சுட்டு இருந்துச்சு. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கு தெரியுமா? வருங்காலத்தை எதிர்கொண்டு கச்சா எண்ணெய் ஏற்றுமதியை சுற்றி இருக்கக்கூடிய பதினைந்து நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருந்த நிலையில இன்னைக்கு அதை பாதியா இல்லை இல்லை கால்வாசியை குறைச்சிட்டு வேறு சில உற்பத்தி பொருட்களை அதிகப்படுத்தியிருக்கு. உதாரணத்துக்கு இராணுவ தளவாடங்களை ஈரான் உற்பத்தி செய்து, ட்ரோன்களை உற்பத்தி செய்து, பல்வேறு நவீன ஆயுதங்களை உற்பத்தி செய்து, ஸோ இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணி இன்னும் க கனிம வளங்கள் என்ற பல விஷயங்களை எக்ஸ்போர்ட் செய்வதன் மூலம் இந்த வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு சதவீதம் கச்சா எண்ணெய் அல்லாத ஒரு உற்பத்தியை செய்து ஏற்றுமதி செய்து இன்னைக்கு அவருடைய பொருளாதாரத்தை உயர்த்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ அப்போ ஈரான் வந்து இந்த பொருளாதார, நான் ஏன் சொல்கிறேன்னா சவுதி, இந்த யூஏஇ போன்ற நாடுகள் பொருளாதாரத்துக்காக தான் இந்த நார்மலைசேஷனை வந்து எப்படியாவது செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதே பொருளாதாரத்தை ஹலாலான முறையில் ஒரு நல்ல உள்நாட்டு உற்பத்தியை மேற்கொண்டு இன்னைக்கு ஈரான் செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த கம்பேரிசன் வழியாக நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் சில தகவலை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.